லெமன் ரைஸ் லெமன் ரைஸ் செய்வதற்கு உலக்கரிசிக்கு, சென்னையில் ஆளாக்கும்பாங்க, உலக்கரிசிக்கு ஒரு பெரிய லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து கடலைப்பருப்பு ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறது. அடுத்து கடலைப்பருப்பு, அதுக்கு வேர்க்கடலை கொஞ்சம், ஏன்னா உலக்கரிசிக்கு தான் செய்ய போகிறோம், வேர்க்கடலை கொஞ்சம் போட்டால் போதும். கட்டி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் போடணும், அது நல்லா டைஜஷன் ஆகும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது மஞ்சப்பொடி, இது கருவேப்பிலை. இப்போ லெமன் ரைஸ் தாளிக்க போகிறோம். சாதம் கொஞ்சம் பதமாக வெந்து ஆற வச்சாச்சு. நல்லா ஆற வச்சுக்கணும், ரொம்ப வித விதையாக இருக்கக்கூடாது. லெமன் ரைஸ் தாளிக்கலாம்.
இப்போ பதமாக நல்லா ஆற வச்ச சாதத்தை குளிர ஆற விட்டுருக்கணும். லெமன் லெமன் ஜூஸையும் நல்லா ஆற விட்டுருக்கணும். இப்போ வறுத்து பொரித்து தூள் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பெருங்காயம், அதை தனியாக எடுத்து லெமன் லெமன் ஜூஸோடு போடணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதே பாத்திரத்துலேயே ஆறிடுச்சுன்னா சூடாக வச்சு கிண்டக்கூடாது, அதே பாத்திரத்துலேயே கூட வச்சு கிண்டலாம். ஏன்னா எண்ணெய் அதிகமாக இருக்கும் இல்லையா. இல்லை உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக இருக்குன்னா தேவைன்னா நல்லெண்ணெயை பச்சையாக கூட ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஒன்றும் ஒன்றும் பண்ணாது. நம்ம கடையில் வாங்கினோம்னா வித விதையாக இருக்கும், எண்ணெய் கண்ட எண்ணெய்களை ஊற்றிருப்பாங்க. இது வந்து நம்ம வீட்டில் செய்கிறனால இஞ்சி பூ இஞ்சி பூ இஞ்சி பெருங்காயம்லாம் போட்டனால நல்லா டைஜஸ்ட் ஆகும். சாதம் வடித்ததும் பதம் பதம் வடிச்சிருக்கோம், நல்லெண்ணெய் சேர்க்குறோம். கடையில் இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்காது. சுவையான லெமன் ரைஸ் நல்லா வாசமாகவும் இருக்கும், இஞ்சி வறுத்து போட்டனால, இஞ்சி பெருங்காயம் போட்டனால. Okay friends, bye.